Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு sweet ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அஞ்சே நிமிஷத்தில் சூப்பரான ஒரு sweet நம்ம ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி ரவையை வச்சு இல்லாமல் சேமியா வச்சு எப்படி kesari செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே பாம்பே ரவை வச்சு எப்படி kesari செய்யலாம், அல்வா மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்ற ஒரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். கண்டிப்பாக போய் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த ரவா கேசரியை விட இந்த சேமியா kesari ரொம்ப சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது இந்த semiya kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஃபுல்லாக நெய் சேர்க்குறதுக்கு பதிலாக கொஞ்சமாக நெய்யும் கொஞ்சம் வாசனை இல்லாத எண்ணெயும் கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். நெய் சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தாங்க செய்ய போகிறோம். முந்திரி பருப்பு எல்லாத்தையுமே ஒரே டைம்லேயே வறுத்து செஞ்சு முடிக்க போகிறோம். தனித்தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்க்க போகிறதில்ல. இப்போ முந்திரி பருப்பு நல்லா ஃப்ரை ஆகி வந்ததும் கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு காஞ்சி திராட்சையும் ரெண்டுலேருந்து மூணு ஏலக்காவும் இதில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த திராட்சையும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். உங்களுக்கு காஞ்சி திராட்சை நல்லா பபுள்ஸ் மாதிரி நல்லா ஊதி வரும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இது கூட ஒரு பாக்கெட் அளவுக்கு நான் சேமியா எடுத்திருக்கேன். நான் அன்றைக்கி அணில் சேமியா தாங்க எடுத்திருக்கேன். சின்னதாக நம்ம உப்புமாக்கெல்லாம் செய்வோம்ல, உப்புமா கிச்சடிலாம் செய்வோம்ல, அந்த சேமியா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ அந்த ஒரு பாக்கெட் ஃபுல்லாகவே நான் சேர்த்துருக்கேன். இது நூற்றி எண்பது கிராம் அளவுள்ள பாக்கெட்டுங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. சேமியா கரிஞ்சி போகாமல் நல்லா மொறுமொறுப்பாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் தாங்க ஆகும். நமக்கு அதுக்குள்ளேயே நல்லா ஃப்ரை ஆகி வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சு. இப்போது நம்ம இது கூட நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி அரை லிட்டர் அளவு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருந்தேன். அதை இதில் சேர்த்துக்க போகிறேன். நமக்கு ஒரு கப் அளவு சேமியா இருந்ததுன்னா ரெண்டு கப் அளவு தண்ணி சூடு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நமக்கு இந்த தண்ணி அளவு நமக்கு கரெக்டாக வரும். சேமியாவும் நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுவும் இல்லாமல் சேமியா நமக்கு டக்குன்னு வெ வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா நமக்கு வெந்து வந்துடும். கண்டிப்பாக இதில் சுடு தண்ணி தாங்க சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சேமியா நமக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு.
இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு நம்ம சேமியா எடுத்துருக்கிறதுனால ஒன்றுலேருந்து ஒன்றே கால் கப் அளவுக்கு நீங்கள் சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த கேசரிக்கு நான் ப்ரௌன் சுகர் தாங்க எடுத்திருக்கேன், ஒயிட் சுகர் எடுக்கலை. நான் ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கரெக்டான இனிப்பில் வேணும்னா நீங்கள் ஒரு கப் அளவுக்கு சேர்த்தா போதும். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இனிப்புக்காக எக்ஸ்ட்ரா ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க சர்க்கரை வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா மெல்ட் ஆகி நமக்கு வந்துருச்சு. நல்லா தண்ணியாகவும் இருக்குது. இப்போ இது கூட நமக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நானே kesari கலர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கலர் வேண்டாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், சேர்க்க வேண்டாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் இன்றைக்கி அரை ஸ்பூன் அளவுக்கு kesari கலர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா நமக்கு சேமியாவும் சர்க்கரையும் நல்லா கலந்து வந்துடுச்சு. இப்போ இது சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவ அவசியம் இல்லை. ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா இப்போ கொதிச்சு வருது நமக்கு. உங்களுக்கு இந்த பக்குவத்திலே வேணும்னா இப்போ கூட லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நான் இன்னும் கொஞ்சம் இறுக வைக்க போகிறேன். அதில் மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்கட்டும். இப்போ இந்த சமயத்தில் ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக நீங்கள் நெய் சேர்க்கும் போதும் நமக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், சேமியா இன்னும் அந்த ஒரு நிமிஷத்தில் நல்லா இறுகி வந்துடுச்சு. இந்த பக்கத்தில் நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான அல்வா மாதிரி நம்மளோட சேமியா kesari சூப்பராக ரெடியாகி வந்துடுச்சு. இது செய்கிறதுக்கு வெறும் பத்து நிமிஷம் கூட ஆகலைங்க, டக்குன்னு செஞ்சிடலாம். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.